நம்ம இலக்கியா சிறையில் வணக்கம். நம்ம இலக்கியா சிறையில் நம்ம இலக்கியா சரியான நேரத்தில் போயிட்டு அந்த அஞ்சலி கிட்டேருந்து ஃபைலை காப்பாற்றினது யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சோ மறக்காம சூப்பர் இலக்கியா அப்படின்னு மாதிரி கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் வரப்போகிற எபிசோடில் இந்த அஞ்சலிக்கு இன்னும் பயங்கரமான அதிர்ச்சியெல்லாம் இருக்குது. இந்த அஞ்சலி பையனுக்கு பைரவி கிட்ட வசமாக வந்து சிக்கிக்க போகிறாங்க. அது எப்படி அப்படின்னா இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் அது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குன்னு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வரப்போகிற எபிசோடு எப்படி தொடரப்போகுது அப்படின்னா இந்த அஞ்சலி பையனுக்கு எதுவுமே தெரியாத மாதிரியே நம்ம ஜானகி அம்மா கிட்ட போயிட்டு பயங்கரமாக வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் என்னை அனுப்புகிற மாதிரி அனுப்பி பின்னாடி வேகு பார்க்கறதுக்காக இலக்கியாவையும் உங்கள் மருமகளையும் பின்னாடி வந்து அனுப்பி வச்சிருக்கீங்க, உங்களை உங்களுக்கு வெக்கமா இல்லையா, அப்படி இப்படி இந்த இலக்கியா வந்து என்ன ஆஃபீஸில் எல்லாரும் முன்னாடி வச்சு அசிங்கப்படுத்திட்டா, அவமானப்படுத்திட்டா, என்னை அடிச்சிட்டா அப்படின்னு மாதிரி சொல்லி இந்த அஞ்சலி பையனுக்கு நம்ம ஜானகி அம்மா கிட்ட சண்டை போடும்போது தான் இந்த பைரவியும் வராங்க. பைரவி கிட்ட என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு மாதிரி இந்த அஞ்சலி பையனுக்கு சொல்லும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கௌதம் சருடைய ரூமுக்கு போனதையும் இந்த அஞ்சலியை வந்து சொல்லிடுறாங்க. அதை வச்சியே இந்த பைரவி பையனுக்கு இந்த அஞ்சலி தான் ஏதோ தப்பு பண்ணியிருக்கா அப்படின்ற மாதிரி வந்து தெரிஞ்சுக்கிட்டு உடனே ஆஃபீஸில் இருக்கிற பியூனுக்கு கால் பண்ணி என்னாச்சு ஏதாச்சு அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அந்த பியூன் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அஞ்சலி நடந்துக்கிட்ட விதத்தையும் இந்த அஞ்சலி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரொம்ப சீக்ரெட்டான ஃபைலை நம்ம கௌதம் சார் வந்து அந்த கம்பெனியோடைய வளர்ச்சிக்காக ரெடி பண்ணி வச்ச ஃபைலை பார்த்தீங்கன்னாக்கா ஃபோட்டோ பிடிச்சிருந்ததையும் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே இருக்கிற எல்லாரையும் வந்து பார்த்தாங்க. அதே சமயத்தில் இந்த அஞ்சலி அதை வந்து நான் இப்போ கண்டிப்பாக அந்த எஸ்எஸ்கேவுக்கு அனுப்புவோம் அப்படின்னு மாதிரி வீடியோவிலையும் பதினெக்கா ரெக்கார்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோவும் பதினெக்கா அந்த பைரவிக்கு வந்து அனுப்பி வச்சாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு இந்த பைரவி பதினெக்கு பயங்கரமான கோவத்தில் வந்து இப்போ இந்த அஞ்சலி மேலே இருக்காங்க. என்னதான் இந்த அஞ்சலி மேலே கோவமாக இருந்தாலும் இந்த அஞ்சலியை பதினெக்கா திட்டிட்டு இதுக்கப்புறம் நீ ஆஃபீஸ் பக்கம் போகக்கூடாது அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு விட்டுடுறாங்க. இப்போ நம்ம இலக்கியா மட்டும் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஆஃபீஸே வந்து மூடுற அளவுக்கு பதினெக்க நஷ்டத்தில் வந்து போயிருக்கும். அதனால் இந்த அஞ்சலி பதினெக்க நம்ம இலக்கியாவை நினச்சி கொஞ்சம் சந்தோஷப்படுறாங்க. இந்த அஞ்சலியை நினச்சி ரொம்ப பதினெக்க கோவத்தில் வந்து இருக்காங்க. அதே மாதிரி அந்த எஸ்எஸ்கே கிட்ட கால் பண்ணி என்னுடைய ஆஃபீஸவே இழுத்து மூடுறதுக்கு நீ வந்து பிளான் பண்ணுறியா, என்னுடைய ஆஃபீஸில் இருக்கிற ஃபைலை வந்து திருட பார்த்துருக்கியா அப்படின்னு மாதிரி சொல்லி இந்த எஸ்எஸ்கே கிட்ட கால் பண்ணி பயங்கரமாக வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இப்போ இந்த பைரவிக்கு சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி இந்த அஞ்சலியும் அந்த எஸ்எஸ்கேவும் சேர்ந்து ஃபைலை வந்து திருட பார்த்துருக்காங்க அப்படின்னா கார்த்திகை ஒருவேளை இலக்கியா சொல்கிற மாதிரி வந்து இவங்க தான் கடத்தி வச்சிருப்பாங்களோ, கார்த்திக் வந்து ஹைதராபாத் போலியோ அப்படின்னு மாதிரி இந்த பைரவிக்கு இப்போ சந்தேகம் வர ஆரம்பிச்சிருக்கு. கண்டிப்பாக அந்த சந்தேகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அஞ்சலியை ஃபாலோ பண்ணாலே போதும், கண்டிப்பாக இந்த பைரவி உண்மையை கண்டுபிடிச்சிருவாங்க. நம்ம கார்த்திக் இருக்கிற இடத்த வந்து கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஆனால் அப்படி பண்ணுவாங்களான்னு கேட்டால் கொஞ்சம் சந்தேகம் தான். ஆனால் எப்படியோ ஒரு வழியாக நம்ம இலக்கியா வந்து ஃபைலை வந்து மீட் எடுத்துட்டாங்க. இன்னொரு பக்கம் இந்த அஞ்சலி நம்ம இலக்கியாவை கொலை பண்ண போகிறோம் அப்படின்னு மாதிரி சொன்னதையும் ஒரு ஆள் பதினாக்கு ஆஃபீஸில் வீடியோவை எடுத்து வச்சுருக்காங்க. அந்த வீடியோவை போலீஸ்கிட்ட கொடுத்தாலே, நம்ம ஏசிபி மகேஷ் கிட்ட கொடுத்தாலே போதும், இந்த அஞ்சலி கண்டிப்பாக பத்து வருஷம் பதினாக்க ஜெயிலில் கம்பியான தான் வேணும். அதனால் நம்ம இலக்கியா அதுக்கப்புறம் எதுக்கும் பயப்படவே தேவையில்ல. இந்த அஞ்சலி கிட்ட அந்த வீடியோவை வச்சு நம்ம இலக்கியா என்ன வேணாலும் வந்து பண்ணலாம். அதே சமயத்தில் அந்த வீடியோவை கண்டிப்பாக அந்த ஃபியூன் பார்த்தீங்கன்னாக்கா பைரவிக்கு அனுப்புனா ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். அந்த விஷயத்த டைரக்டர் பார்த்தீங்கன்னாக்கா எழுதணும். வரப்போகிற எபிசோடில் நம்ம எதிர்பார்க்குற மாதிரி சீன்ஸ் வந்து வரணும். எப்போ பார்த்தாலும் இந்த அஞ்சலி எதிர்பார்க்குற மாதிரி வந்து சீனை வந்து கொண்டு போகக்கூடாது. இந்த எஸ்எஸ்கேவும் இந்த அஞ்சலியும் வந்து தோக்குற மாதிரி இருந்தால் தான் பார்க்க நல்லாயிருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.